Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வறுத்த மாவில் கோதுமை இடியப்பம் எப்படி ஈஸியாக அவிக்கிறேன்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடியப்பத்தோட சேர்த்து coconut sampalum தான் செய்ய போகிறேன். அதையும் செய்து காட்ட போகிறேன். அவ்வளோ சாஃப்டாக வந்தது இடியப்பம். நீங்களும் இந்த இடியப்பத்தை செய்து பாருங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடியப்பம் செய்வதற்கு முதல்ல ஹொட் வாட்டரை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 500 ml எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கொஞ்சம் ஆற விடுங்க. அதற்கு இடியப்பத்திற்கு ஒரு அரை கிலோ கோதுமை வறுத்த கோதுமை எடுத்துருக்கேன். அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு தண்ணியும் விட்டு இந்த ஹொட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி கிண்டி எடுங்க. கூட தண்ணி ஊற்றிங்கன்னா கூலாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. இந்த தண்ணி அவ்வளோ எனக்கு சரியாக இருந்துச்சு. இது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கோதுமாவை கவனமாக நீங்கள் கிண்டி எடுக்க வேணும், இல்லாட்டி களியாக போயிடும் இடியப்பம். பாருங்கள், அவ்வளோ தண்ணியும் எனக்கு அளவாக இருந்தது. இப்படி ஒரு அகப்ப காம்பே எடுத்துக்கொள்ளுங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. என் அடியிலெல்லாம் மாவு இருக்கும். நல்லா அப்படி காம்பால் கிண்டி கிண்டி விட்டால் தான் அடியில் இருக்கிற மாவெல்லாம் நல்லா கிண்டுப்படும். தண்ணி குடிச்சுட்டா களியாக போயிடும். அப்போ தண்ணி அளவோடு எடுங்க. இந்த பதத்துக்கு எடுக்க வேணும். எடுத்து பக்கத்தில் கூல் வாட்டரை வச்சு சூட்டோடு நீங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்க வேணும். அப்போ தான் அந்த மா சரியாக வரும், உங்களுக்கு நல்ல பதமாக வரும். நீங்கள் டப்பில் வர தண்ணி எடுத்தால் போதும், அதுவும் நல்லா கூலாக தான் இருக்கும். தொட்டு தொட்டு நல்லா பிசைஞ்சு எடுங்க. மாவை நல்லா அமர்த்தி அமர்த்தி பிசைங்க. பிசைஞ்சால் தான் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் அந்த கட்டி இல்லாமல் போடும். அப்படியே புளிகிற கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நல்லா உருட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டியில் அப்பாமல் வரும் அப்படியே. இப்போ தட்டு எடுத்துருக்கிறேன். தட்டு எடுத்து ஒயில போடுங்க, இல்லாட்டி கலர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இடியப்பம். இப்படி எல்லா தட்டுலேயும் ஒயில போட்டுட்டு நான் சுலவு எடுத்துருக்கிறேன் வச்சு புளியறதுக்கு. சுலவில் இப்படியே இடியப்பம் உரலில் இடியப்பம் மாவை வச்சு இப்படி புளிஞ்செடுங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக வருதுன்ற இடியப்பம். இந்த பதத்துக்கு வரணும் நீங்கள் குழச்சி எடுத்த இடியப்பம் மாவை. இப்படி எல்லா மாவையும் தட்டில் புளிஞ்செடுங்க. சரியான ஈஸியாக வந்தது புளியறதுக்கு, கஷ்டப்படவே இல்லை நான், அவ்வளோ ஈஸியாக வந்தது. தண்ணி அளவு சரியாக இருக்குமெண்டா உங்களுக்கு இந்த இடியப்பம் நல்லா வடிவாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இப்போ ஸ்டீமரில் தண்ணியை வச்சு சூடாக்கியிருக்கேன். நல்லா சூடாயினதும் இப்போ இடியப்பத்தட்டை அப்படி அடுக்கி வச்சு மூடி ஒரு 6 இருந்து ஒரு 8 நிமிஷம் அவிய விடுங்க. நல்லா குயிக்காக அவிஞ்சிடும் இந்த இடியப்பம்.
இப்போ மூடி வச்சு ஒரு 6-8 நிமிஷத்துக்குள்ளே அவிய விடுங்க. பாருங்கள், சாஃப்டாக வந்தது. தட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக வரும். தட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி உள்ளுக்கு போகாது, அப்படியே மேலேயே இருக்கும். இப்போ இடியப்பம் அவிஞ்சிட்டுது நல்லா. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆற விடுங்க. ஆற விட்டு எடுத்தால் தான் ஒட்டாமல் வரும் இடியப்பம். பாருங்கள், எல்லா இடியப்பத்தையும் எடுத்துகிட்டு 4 நாளாக தான் வைக்கலாம். என் சின்ன ஸ்டீம் ரெண்டு 4 நாளாக வைக்கலாம். என்னை புது தட்டுன்ற வடிவாக கொஞ்சம் அவர் வர கொஞ்சம் கஷ்டப்பட்டார், ஆனால் நல்லா வந்தது. எடுத்துட்டேன். நீங்கள் பழைய தட்டாக இருந்தால் ஈஸியாக எடுக்கலாம். இது புதுசாக வாங்கின தட்டுன்றபடியாக அப்படி இருந்தது. இப்போ பாருங்கள், எல்லா இடியப்பத்தையும் வடிவாக வந்துச்சு, கலண்டு வந்தது. இப்போ அதுக்கு தேங்காய் பூ சாம்பல் செய்கிறதுக்கு தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். காஷ்மீர் சில்லி, நார்மல் சில்லின்னு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கருவேப்பிலை. ஏன் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தேன்டா உரைப்பு குறைய சாப்பிட்றதுக்காக. கொஞ்சம் சுகர் எடுத்துருக்கிறேன். அது விரும்பினா போடலாம், இல்லாட்டி விடலாம், டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. இதில் சேர்த்து மாசியும் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், தேசிக்காய், கொஞ்சம் உப்பு, இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு சூடாயினதும் கொஞ்சம் ஆயில் விட்டு காஞ்ச மிளகாயை நல்லா பொரிச்சு எடுக்க வேணும். உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமெண்டா சொன்னால் நீங்கள் காஷ்மீர் சில்லியை விட்டுட்டு சும்மா நார்மல் மிளகாய் எடுத்து பொரிக்கலாம். நான் கலருக்காக தான் காஷ்மீர் சில்லியும் எடுத்து நான் உரைப்புக்கும் கலருக்காகவும். இப்போ மிளகாயை பொரிச்சு எடுத்துட்டேன். ஒரு உரல் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே உப்பை போட்டு முதல்ல இடிக்க வேணும். நல்லா பவுடர் ஆகுக்கு மட்டும் இடிக்க வேணும். இடிச்சிட்டு இப்போ பொரித்து வச்சிருக்கிற காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுக்க வேணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுக்க வேணும். இப்போ மாசியையும் போட்டு நல்லா பவுடர் பண்ண வேணும். உரல் சின்னதால் பெரிய உரலை மாற்றிட்டேன். இப்போ மாற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் பவுடர் பண்ணி எடுக்க வேணும். நல்லா பவுடர் பண்ணி எடுத்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் சம்பலுக்கு. நீங்கள் இந்த இடியப்பத்துக்கு சொதியும் வச்சு சாப்பிடலாம், எல்லா கறியும் வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்க வேணும். அதோட சீனியையும் போட்டு இடிச்சிருக்கிறேன். சுகரை நீங்கள் விரும்பினா போடலாம், இல்லாட்டி விடலாம், டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. அதோட கருவேப்பிலையும் போட்டு இடிச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு இடிச்சு எடுக்க வேணும். இப்போ எல்லாம் நல்லா இடித்ததுக்கு பிறகு தேங்காய் பூ போடுங்க. போட்டு நல்லா இடிங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி தேங்காய் பூவில் இடிச்செடுங்க.
இந்த இடி சம்பல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இடியப்பத்துக்கு சாப்பிட. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தேங்காய் முடி பட்டுட்டு வெங்காயத்தை கடைசியாக போடுங்க, அப்போ தான் சாப்பிடக்கூட நல்லா இருக்கும் கடித்து சாப்பிட. இப்போ தேசி புளியையும் விட்டுட்டு இடிச்செடுத்தால் சம்பல் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சம்பல் ரெடி ஆயிட்டுது. இந்த இடியப்பத்தை நீங்கள் காலை சாப்பாட்டுக்கும் எடுக்கலாம், நைட் டின்னருக்கும் எடுக்கலாம், ரெண்டுக்கும் நல்லா இருக்கும். இந்த இடியப்பத்துக்கு சம்பலும் முட்டை ஆம்லேட்டும் போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.